ஒரு குடே.
நாந்தி நாந்தி சின்ன பாறை எப்படி வரும்? மஞ்ச பாறை நல்லா டேஸ்ட் ஆகிங்களா? போடுமா? வந்து இந்த இடமெல்லாம் வந்து நீங்க சும்மா அசால்ட்டா நிக்கல, கடும் டேஞ்சரான இடம் இதெல்லாம். ஃபுல்லா கடல் ஏரியா தான். பாப்போமா அரிய. ஹாய் காய்ஸ், இப்போ நான் எங்கே வந்தீங்கன்னு சொன்னா, இது வந்து அருகம்ப பாலம். இந்த பாலத்துக்கு முன்னால அந்த மோத்துவாரம் போகுது, கடலை ஓப்பன் பண்ணிருக்கு. அந்த சீனை தான் இப்போ நாங்கள் போய் பார்க்க போகிறோம். நானும் இவர் முத்தலிப்பு தற்போது பாருங்க எப்படின்னு சொல்லி கடல் கடலும் கலப்பும் இப்போ மிக்ஸ் ஆகிக்குது, மிக்சிங் ஆகி மிக்சிங் ஆனதெல்லாம் இந்த கலர் கொஞ்சம் டிஃப்ரெண்டாக மாறி அவர் தான் அந்த மோத்துவாரம் பீச் படுது. நம்ம கிட்ட போய் எல்லாத்தையும் சட்டப்படி பார்ப்போம் என்ன மாதிரி என்று. நீ என்ன கெளுத்தியா படுதுனே? ம்
கை மீன் பெல்மல்ல தான் எல்லாம்
எல்லாம் படுகுது, பிரச்சனை இல்லை. ஓ ஓ என்ன இருக்கு மோத்துவாரம் போறது. இது வந்து கலப்பு, இது வந்து கடல். எவ்வளவு ஒரு மீன் பிடிக்கலான்னு வரும். என்ன மீன் மாட்டிக்கா? என்ன காணல. நான் வீசுபாடு இது மோத்துவாரம் போறதால புல் மீன் வீசுபாடு. இங்கே எப்படி வருது தண்ணி அம்மா கிட்ட வந்துட்டேனே. வந்தாலும் இறங்கிட்டானே உள்ளுக்கு. அம்மா திங்க எப்படி எரிவு எப்படி சீன் அங்கால எப்படி ஓடுது?
திடீர்னு
ஆ இவ்வளோ நல்லா இருறா மாமா. வளரிது அந்த வித்து பாப்போம் மாமா.
ப்ரோண்ணே
பாருங்க, பட்டம் போகுது, பிச்சு போகுது.
எங்க படல உங்களுக்கு பட்டா
அந்த வாழ்க்கை பிச்சு போகுது.
பிச்சின்னு வைத்துனே. ஆ
கடைக்கு கூட
தண்ணி வெறியுது பயங்கரமா தான். ஒரு பீச் ஒன்று வீசுங்க பாப்போம். ஆ மாமா என்ன என்ன ஒரு மீன் கறிக்குதாப்பா? ஓய் மோத்துவாரத்தை அடிய இந்த மோத்துவாரத்துல நிக்கிறதுக்கே ஒரு தில்லு வேணும். சும்மா இல்ல, பயங்கர ஏரியா இல்ல, தனி கடல் ஏரியா. என்ன பஸ் பெரிய பெரிய எல்லாரும் எல்லாரும் தான் அடிய பாதிலா அம்மா. ஒருவர் எரிய பார்ப்போம். தற்பொழுது உங்களுக்காக விழுந்துட்டு பார்ப்போமே. இப்ப ஃபுல்லா நனைஞ்சிட்டாப்பா.
நல்ல முப்பாட்டு நனைஞ்சு வருது.
என்ன படல?
நான் பாடும் பாடும் ஆமாங்க.
படும் படும் படும். இப்ப தற்பொழுது எறிஞ்சி எறிஞ்சி பாக்குறோம். அண்ணே தரமான மாதிரி என்ன படலு?
நம்ம அமைப்பு பாடும்.
ஓ ஓ இன்ஷா அல்லா இன்ஷா அல்லா. ஃபுல்லா தண்ணி அடிச்சு நம்மள துவம்சம் பண்ணுது. அதான் நிறைய போறார். அடுத்தறி தான் நெறியில அடுத்தறியில என்ன படுதுன்னு பாப்போமே.
எரிஞ்சு போட்டீங்க.
இன்னைக்கு எரிஞ்சு எரிஞ்சு இருக்கிறான். இதான் பாலு. எத்தனை பிடிச்சி இல்லை ஒண்ணும் பிடிக்கல. ஆமா தானே.
அங்கு வரங்க எறிகிறான்.
இவிடத்த மோத்துவாரம் போற இதெல்லாம் கடும் சீனு பார்க்க கிடைக்க மாட்டாங்க. கடும் கஷ்டம், ரொம்ப கஷ்டம்,
ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
ரொம்ப ரொம்ப கஷ்டம் இந்த இடமெல்லாம்.
ஆ தில்லு தில்லு ஒன்று வேணும் இதுக்கு நிக்கிறேன்டா. சும்மா இல்லை. இது கலப்பு, இது கடல். பாருங்க எவ்வளவு பண்ண ஆக்கள் வீசிக்கொண்டு கரிய ஜாவனை பிடிக்க வந்துக்கிறாங்க. என்ன நீங்க செய்ய செய்யற தொழில் இதான் அல்ல வேற மீன் பிடிக்கிற வேலை செய்யற?
இல்லைங்க, நான்
ஆ ஆ இங்க வந்து சும்மா சின்ன கரையண்டு வாப்பண்டு வந்து.
இங்கே கரியன் பார்ப்போம் வந்து
ஆ ஆ
கறி காய் இந்த மாதிரி
அப்படிதான் இருக்கு நிலைமை.
கடல் உரம் தானே
ஆ மீன் படும் விடத்த கொஞ்சம் உரமாயிக்கிறதால பட மாட்டான். ஆ மீன் இப்ப நிக்கன்னு சொல்லி இப்ப எப்படி கண்டுபிடிக்கிறேன்
தெரியும். குடிக்கிற சாமான் தெரியும்.
தெரியும்ல?
ஓ அழகா வெளிச்சமாக இருந்தால் மீன் ஊடுறது தெரியும்.
அலா விளங்கு நம்மளுக்கு. ஆ ஆ இது இப்ப ரெண்டு தண்ணி மிக்ஸ் ஆகினதால கொஞ்சம் இதா இருக்கு.
தெரியாது தெரியாம ஒரு அமைப்பு படும்.
ம் ஆ ஆ ஆ
நெருப்பு தாண்டா ஒரு குச்சியா வருவார். கடையை சுற்றி கொண்டு போய் கொண்டு
ஆ இந்த கட்டாயம் மாவட்டத்தை போறேன்னு சொன்னா கட்டாயம் நீச்சல் சாமான் தெரிஞ்சுக்கிறேன் என்னண்ணே, சும்மா போயில டாட்டா காட்டி நீக்கான் அவர் போறான் அங்க ஒரு காமலை போவார்.
நம்ம பிடிக்கல. அவர் போத்தோண்டே பண்ணி போவாங்க.
அவரை பாட்டுக்கு போவார் அவர்.
நம்ம இங்க இருந்து இப்படி ஒரு பாயண்டா ஒரு ஆஸ்திரேலியாவில் ஒரு தட்டினாலும் சரி, அமெரிக்காவில் ஒரு தட்டினாலும் சரியா
அண்ணா ஒரு மீன் பட்டிக்கு அவரு ஆமா இங்க வராங்க, இங்க ரெண்டு வண்டி ரெண்டு வட்டி அவனுக்கு ரெண்டு மூணு மீன் பட்டிக்கு. இன்னொரு மீன் கிடக்கா வீட் எப்படி எடுவு? ஓமா துடிக்குதுவா? ஏ ஏ என்ன பண்ணுவ
அங்கிட்டு விடுவாங்க.
இது என்றது
அங்கே
எப்படி? கலர் கலர மாறி வந்து மாதிரி மாறி வந்து வெள்ளூர் வரும். ம் உண்டா என்ன பஸ்ஸா மீன் எவ்வளோ வைக்கிறீங்க? அங்கேயா? சின்னது எடுக்கல தேவை. ஏய் அப்ப போட்டும். ஏய் போறாங்களே, ஓடி போங்க. அவர் போறத வா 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 போறா போறா. ஓமா போற ஐடியா இல்ல அவருக்கு.
அவன் கடல் தண்ணியில வாழ்றவன், கடல் தண்ணியில எப்படி வாழ்வார்?
இல்ல வீட்டு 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 நம்ம மேலுக்கு போய் பார்ப்போம் ஆர் ஆர் எப்படி எப்படி மீன் சேர்த்து வச்சுக்கிறாங்கண்டு. வரா வீசுவோம், நாங்க போய் சொன்னீங்க வாரம்
தண்ணி கையில் வச்சு போயிடலாம்.
இங்கே போறோம், வெளியே போத்தா.
ஆக்களுக்கு கூடுதல் தானே வீராக்களுக்கு கஷ்டப்பட்டு வீரா பிள்ளைங்களை என்னை கொண்டு கொடுத்தா தான் செல்வி செல்வி சாம் இங்கே வருவாங்க.
சரி சரி, லைனுக்கு வரும். ஆ மீன் துடிக்குது உங்களோட ரெண்டு மீனும் இப்படி துடிவே. மர அருகாம்பையை பத்தி என்ன நினைக்கிறீங்க நீங்க? எங்கட எங்கட அருகாம்பையை பத்தி
ஸ்ரீலங்காவோட இடம் கிடைக்குமா?
அண்ணா அதே
அண்ணன் மரிசர்
அப்படி ஒரு சீன் ஒன்று இருக்கேனே. ம்
இஞ்சால நீங்க
ஆ
நீங்க கொடுத்து வச்ச
நம்மட ஏரியா உங்களோட வலை புதுசு மாதிரி இருக்கு.
புதிய பழைய நஜர் இன்றை
பல சாய்க்கினா சரி படம் முடிஞ்சா? ஆ
எல்லாம் ஒரு நாளைக்கு தான் எல்லாம்
எல்லாம் ஒரு நாளைக்கு தான் உண்மையானது.
ஒரு தியாலத்தோட
ஆ
ஒரு நாளைக்கு ஒரு பழசாதான் அப்படி.
ஒரு ஒரு தியாலம் ஒரு தியாலம். இப்போ நீங்க புதிய பழைய சரியா எங்களுக்கு
இஞ்சால வீ இங்க இஞ்சால வீசுவா படுகுதா?
என்ன
இந்த பாசி கூட இருக்குது.
நான் வந்து மங்கால கவிஞர்
ஏய் பாசி கொள்ளல. அந்த பாசெல்லாம் வந்து மோத்துவாரத்துல என்ன செய்ய மாட்டா, இதுக்குள்ள போய் தரும் கடலுக்குள்ள போயிருக்கா. ஆ இப்ப என்ன பிரச்சனை இருந்துச்சுன்னா இது வந்து கடல்ல கலப்பான்றது கொஞ்சம் டவுட் ஆகி. ஓ இதா கலப்பு இதா கடல்.
நீ மாறி இருந்து நல்ல உள்ளே தான் முடியுமா? நாய் புரண்ட
என்ன மாமா சொல்லு உங்களுக்கு, இது கடலா இல்ல இது கடலா?
இது
இது பார்த்தா இது கடல், இது கடல்.
அக்கௌண்ட்ல அக்கௌண்ட்ல நீங்க எவ்வளவு போடுறீங்களோ அதுக்கேற்ற
இது பார்த்தா
ஆ
அப்படி சொல்லுவோம் உண்மையை.
இது கடல், இது கடல்.
ஆ ஆ
ஆ நீங்கள் ஒரு பத்தாயிரம் காய போட்டு எது கலப்பண்ண சொல்றாங்க அதை சொல்லுவோம் கலப்பண்ணு.
ஆ அதான் சொல்லுவேன்.
ஆ
அப்படி
வெக்காண்டி வெக்காண்டி தின்னா சொல்லு.
சும்மா கடலை கலப்பண்ணு சொல்லலாமா? சும்மா என்ன
சரி, பெட் காட்டுவோம்.
அப்படி ஒரு பிரச்சனை உண்டிக்கண்ணே.
ஆ
ஆமாக்கு ஆயிரம் கொடுப்போம்.
ஆ
எது கடல் சரியா சொல்லட்டு. நான் சொல்றேன் இது கடல் இஞ்சாலைக்கிறது இதான் கடலா அண்ணா.
அதான் நீங்க சொன்னா சரியா தான்.
சரி படம் முடிஞ்சு. அப்ப அவர் நம்மட பாணிக்கு வந்துட்டாரு. அப்ப அவருக்கு
எந்த பாணியை வரல, அந்த பாணியால விட
வந்துட்டார்.
அங்கிட்டு சரிச்சு ஒசருதா?
என்ன பாரு
ஆ அங்கால அங்கதேல்
நைட்டுக்கு மழை பெய்யுதா?
இப்படி அங்கால பயங்கர அடி அடிக்குது தண்ணி. அங்க ஒசறது பாருங்க. சொல்றேன் இதைத்தானா இல்ல இதா?
கொஞ்சம் மிதிக்கேன் அதோட
ஆ ஆ இன்னைக்கு இன்னைக்கு இதான் நான் மட்டும் சொல்றாங்க. தெரியா தெரியாம நான் கேட்கிறேன் உங்களுக்கு.
நாங்கள் ஏறி எங்கிட்டு
நான் திருப்பி
ஆ திருப்பி
போயிடா.
மழை பெய்ய போகுது, நினைய போய்
ஓ நாங்க போட்டோப்ப ஆ
பேசித்தானே சொல்லிட்டேன். ஒரு புண்ணியமும் இல்லை.
உண்டாவா குஞ்சு மீன்டாவா?
கேட்சியோட நான்
இது என்ன என் பாறை தானே? சின்ன பாறை எப்படிங்க? ஆ தண்ணிங்களா உசுரோட போய் வாழட்டும்.
தண்ணி
ஓ சின்ன குட்டி பாறை நல்லா இருக்கு.
பழக்கத்தை தெரிஞ்சிடும்.
பாறை நல்லா தானே?
பாறை நல்ல இவன் விட மாட்டான் நம்மளை குடும்பத்தை பிரிக்கிற ஏன் இது சார்? இது என்ன புராணிக்கு போட்டியா நம்மளை குடும்பத்தை இல்லை தாக்குறது? பரவாயில்ல பரவாயில்ல, நமக்கு தான் சாட்டன் ரோட்டு.
கஷ்டமா தான் நீரி இழுக்கிறேன். என்னன்னு பாப்போமே. வாவே இதை பார்த்துட்டு போ. வாங்க கொஞ்சம் இறங்குங்க.
ஒரு ஒரு அலை கலைக்கு வரும் அலைக்கு வரும்
மீன் ஒன்று மாட்டிக்கு போல கஷ்டப்பட்டு தான் இறுகி பார்ப்போம். அண்ணா
கொண்டு வா கொண்டு வா கொண்டு வா.
இங்கே அளவு தானே?
வேணுங்க
நான் வந்து நான் வந்து ஒரு குடி என்ன மீன் மச்சான் இது?
கொண்டு வா, கொண்டு வா.
கொடுவா
மீன் முடியும்.
கொடுவா இருக்கும் ஒரு அஞ்சு கிலோ இருக்குமா? அஞ்சு கிலோ இருக்கும். அஞ்சாறு இருக்கும். உசுரோட இருக்கு. போமா?
அவர் தூண்டல கொஞ்சம் காட்டுங்க. நீங்க வலையில கொண்டு வாங்க.
தூண்டலை கலட்டுற சீன் தான் இது.
தெரியும் காட்டி போடுவோம். கவனம் தம்பி, கவனம்.
கவனம் மச்சான்.
கூட கை தான் எடுத்தது.
ஆ ஓகே, இங்கே வந்ததுல ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்ட் ஒருத்தர் கிடைச்சார். ஆ அப்படி நிறைய விஷயங்கள் இந்த வீடியோவில் இருக்கும், பார்த்து போய். நான் உங்களை அடுத்த வீடியோவில் இதை விட ஒரு பெட்டரான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.
பாய்.
பாய். அப்போ செல்லுங்க, நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சூப்பர். கட்டாயம் வீட்டை வந்து போங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும். சந்திக்க நம்ம போகிறோம் நம்ம.